குக்கரில் பிரியாணி செஞ்சால் ஒன்று குழஞ்சிரும், இல்லைனா உதிரி உதிரியாக இருக்காது. அந்த பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. இந்த மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், குழையாமல் சூப்பராக வரும். ஹாஃப் கேஜி சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே கோல்டன் ப்ரௌனாக நம்ம நார்மலாக வதக்குற மாதிரி இல்லாமல் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா வந்து வதங்கி வந்த உடனே அதில் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, தக்காளி, தயிர், உப்பு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே சிக்கன், லெமன் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். சிக்கன் 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் 1:1 அளவில் தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தனால நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொதி வரும்போது மேலாக நெய் சேர்த்துட்டு குக்கர் மூடி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக உதிரி உதிரியாக கறியுமே நல்லா வெந்து வந்திருக்கு. குக்கரில் எப்பவுமே பிரியாணி செய்யும் போது ஓப்பன் பண்ண உடனே அடியிலேருந்து மேலே வரை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த குக்கர் மூடி இல்லாமல் நார்மல் மூடி போட்டோம் அப்படின்னா சாப்பாடு அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.